வணக்கம் நட்புகளே. என்னென்னு சொன்னால் இன்றைக்கு என்ன நாளுன்னு தெரியும். இன்றைய நன்னாளில் லதாங்கி ஒரு விஷயம் செய்ய போகிறேன். எங்கே என்ன நடக்க போகிறத பொறுத்திருந்து பாருங்க. உண்மை அட்சய திருதி என்றால் நகை மட்டும் வாங்குகிற விஷயம் இல்லை, தானம் கொடுக்குற விஷயம்னு சொல்லுவாங்க. அதை நான் வீட்டிலேருந்து ஆரம்பிக்கிறேன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், போக போக அட்சய திருதியை எப்படி களை கட்டுதுன்னு பார்ப்போம். இப்போ ஆலய தரிசனம், ஆலய தரிசனம் முடிய பார்ப்போம். இப்படியே எடுங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நான் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்களேன்னா அட்சய திருதிக்கு வழமையாக பொருள் எல்லாம் வாங்குறேன் இல்லை. இன்றைக்கு பார்த்தீங்களேண்டா இந்த முறை மட்டும் வாங்குவோம் என்று வந்திருக்கிறேன். அதுல எல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை, என்றாலும் ஒரு சின்ன ஒரு விருப்பத்தில் வந்திருக்கிறேன். பரவாயில்ல. இங்கே ஒரு சின்ன ஒரு செயின், அதுக்கான ஒரு சின்ன ஒரு கிஃப்ட் அதுக்காக தந்திருக்கிறாங்க. ஒரு கலண்டர். சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உள்ள சும்மா சொல்லக்கூடாது, அட்சய திருதியை சும்மா களை கட்டுது யாழ்ப்பாணம். சின்ன கடையில் பார்த்தீங்களேண்டா சனம் இல்லாமல் இருக்கிறாங்க. வணக்கம் வணக்கம். இன்றைக்கு சின்ன ஒரு வேலை பார்க்கலாம்னு வந்திருக்கிறேன். வடிவாக இருக்கிறார். லதாங் லதாங்கி அட்சய திருதியையில் என்ன செய்தான்னு பார்க்க விருப்பம் தானே? பாருங்க, தெரியுதா? எல்லாருக்கும் தெரியுதா? நீங்களாக தான் கவனித்து சொல்லணும்னு பார்த்தா அவங்க நான் இங்கே தான் சொன்னது, அவங்க அடுத்த செய்துட்டாங்க. இதில் குத்தணுமென்று தான் நான் விரும்பினது மேலே. சரியா? அவங்க அடுத்ததில் குத்திட்டாங்க. இன்னொன்று குத்துற வைக்கிற வேலையோ தெரியா. ஆனால் நான் சொன்னது இங்கே இங்கே குத்துறதான் நான் ஐடியாவில் போனது. அவர் இங்கே குத்த ஓகே என்று சொல்லிட்டேன். அப்போ இதுதான் இன்றைக்கு நடந்தது. உண்மையில் பார்த்தீங்கன்னா நான் எதிர்பார்த்தோ அல்லது இன்றைக்கு அப்படி அட்சய திருதிக்கு காது குத்துவோம் வேண்டி போயில்லை. ஏனெண்டா எனக்கு பயம், காது குத்த சரியான பயம். ஆனால் ஆனால் அந்த டைம் ஏதோ பயப்படாமல் குத்தியாச்சு. இப்போ ஓகே குத்தியாச்சு. ஆனால் நான் இங்கே தான் குத்துவினமென்று யோசித்தேன். ஏனண்டா இங்கே தான் நம்ம குத்துறது. இப்போ அடுக்கடுக்காக குத்துறாக்கள் தான் இப்படி குத்துறது போல் ஏதோ சரியாக குத்தியாச்சு பார்ப்போம். இப்போ பெருசாக நோய் இல்லை தானே, அடுத்து இங்கே குத்தணுன்றாலும் குத்தலாம். அதால் இந்த அட்சய திருதியே ஒரு ஞாபகமாக வச்சு அந்த தெரிஞ்ச அந்த நிருத்திகா நகை மாடம் அவங்க நல்ல ஒரு கிஃப்ட்டும் தந்தாங்க. அந்த கிஃப்ட்டை உங்களை காட்டுறேன். அதால் இந்த அட்சய திருதியை ஒரு என்னுடைய நினைவு நாளாக மகிழ்ச்சிகரமான நாளாக ஆக்கிய இறைவனுக்கு ஒரு நன்றியை கூறுறேன்.